ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிச்சுட்டு இருக்கீங்களா? சரிங்க, எல்லாம் நல்லா படிங்க. நான் வந்து நேற்று 10th பாலிட்டியோட ஃபுல் லெசன் வந்து 2 பேஜில் கவர் ஆகுற மாதிரி ஷார்ட் நோட்ஸ் ஃபுல்லாக ஒரு லெசன் வந்து ஃபுல்லாக 2 பேஜில் கவர் ஆகுற மாதிரி ஒரு நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க கிளாஸ்குள்ளே போகலாம். இப்போ நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம் அந்த லெசனை பத்தி பார்க்க போறோம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு லெசன் வந்து நம்மளோட ஹிஸ்டரி அந்த டாபிக்ல கவர் ஆகுது. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து எது எதுலலாம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்ல 6th, 9th, 11th, 11th economics, ethics, 11th ethics இந்த நாலுலையும் கவர் ஆகுது. நான் வந்துட்டு புக் வைஸாக கொண்டு போக போறதில்ல. நான் வந்து சிலபஸ்ல அந்த டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு டாபிக்கை வந்து ஃபுல்லா புக்ல இருக்கிறதும் சரி, அவுட் சோர்ஸும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் அதெல்லாம் எடுத்து மெர்ஜ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், பாருங்க. நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. இப்போ நான் எழுதி போட்டிருக்கிறதையும் நீங்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நடத்த நடத்த நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, உங்களுக்கு எக்ஸாம் பக்கத்துல வரும்போது ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரிவிஷன் பண்றப்ப நம்மளுக்கு வந்துட்டு புக்கை பார்த்து பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகும். ஆனா நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். சிந்து சமவெளி நாகரிகம் இதை வந்துட்டு நம்ம பார்ட் பார்ட்டாவும் நான் தருவேன். எனக்கு டைம் கிடைக்கிற மாதிரி நான் பார்ட் பார்ட்டா பிரிச்சு தருவேன். இல்லையா ஒரே வீடியோவா நான் போட ட்ரை பண்றேன். எவ்வளவு பார்ட் வருதுன்னு தெரியல, ஆனா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட உலகத்தோட ரொம்ப பழமையான நாகரிகம் அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலத்துல வந்துட்டு நிறைய நாகரிகம் வந்து இருந்தது. என்னென்ன நாகரிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெசபடோமியா, சிந்து சமவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம். இந்த 4 நாகரிகத்தை தான் வந்து ரொம்ப பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. மெசபடோமியா நாகரிகம் வந்துட்டு 3500, அதாவது பொது ஆண்டுக்கு முன் 3500 to 2000 இந்த பீரியட்ல வந்து இருந்ததுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தோட பீரியட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொது ஆண்டுக்கு முன் 3000 to 1900. அதுக்கப்புறம் எகிப்து நாகரிகம் பாத்தீங்கன்னா, எகிப்து நாகரிகம் வந்து நைல் நாகரிகம்னு கூட சொல்லுவாங்க. நைல் நாகரிகம், அதாவது நைல்னுங்கிற ஒரு ஆறு இருக்கும். அது வந்து சின்னதா இருந்தாலும் ரொம்ப நீளமான ஆறுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
இது வந்துட்டு பொது ஆண்டுக்கு முன் 3100 டு 1100 வரைக்கும் இருந்திருக்கு, இந்த பீரியட்ல இருந்திருக்கு. சீன நாகரிகம். சீன நாகரிகத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மஞ்சள் நாகரிகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மஞ்சள் நாகரிகம், சீன நாகரிகம். ஓகேங்களா? பொது ஆண்டுக்கு முன் 1700 டு 1122 இந்த பீரியட்ல வந்திருக்கு. இதெல்லாம் தான் வந்துட்டு ரொம்ப பழமையான நாகரிகம். இதுல நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் கூட ஒண்ணு. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை எப்படி இந்த இயர் எல்லாம் எப்படி வந்து கணக்கிடுறாங்க, எதுல வச்சு கணக்கிடுறாங்க, எப்படி இந்த இயர்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கணக்கெடுத்து சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்ப நம்ம வாழ்ற நாம எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்பன் C14, அதாவது கதிரியக்க கார்பன் முறையை வச்சுதான் நம்மளுக்கு இந்த இயர்ஸ் எல்லாம் வந்துட்டு எந்த ஆண்டா இருக்கும், இவ்வளவு வருஷம் இருக்கும் அப்படின்னு எப்படி கெஸ் பண்றாங்கன்னா, தொல்பொருட்கள் கிடைக்குது இல்லைங்களா, கீழே நம்மளுக்கு வந்துட்டு தோண்டும் போது முதுமக்கள் தாலி, செங்கல் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். அதை வந்துட்டு எடுத்து கார்பனோட அளவை வச்சுதான் நம்மளுக்கு கதிரியக்க கார்பன் முறையில வந்துட்டு நம்மளுக்கு அந்த பொருளோட வயது, அதாவது இயர்ஸை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? சரி, அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா வந்துட்டு அப்ப இருந்த மக்கள் எவ்வளவு நாகரிகமா ஒரு பண்பாட்டோட கலாச்சாரத்தோட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து நம்மளுக்கு சொல்லுது. சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது இந்த நாகரிகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எதுல இருந்து உருவாச்சு அப்படின்னா, சிவிக்ஸ் அப்படிங்கிற வேர்டு, அதாவது லத்தீன் வேர்டு, சிவிஸ் அப்படிங்கிறது ஒரு லத்தீன் வேர்டு. சிவிஸ் அப்படிங்கிற வேர்ட்ல இருந்தா நாகரிகம் அப்படிங்கிறது உருவாச்சு. இந்த சிவிஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா நகரம் அப்படிங்கிறது மீனிங். சரிங்களா? சரி. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து நம்ம இந்தியால எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இப்பதான் நம்ம இந்தியான்னு சொல்றோம். அப்ப வந்துட்டு இந்தியா, அதாவது பாகிஸ்தான்ல, இது வந்து பாகிஸ்தான், இது வந்து ஆப்கானிஸ்தான், இந்த ஏரியா ஃபுல்லுமே சிந்து சமவெளி நாகரிகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இத வந்துட்டு 4 எல்லைகள் வந்து இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அதாவது வடக்குல வந்து ஆப்கானிஸ்தான்ல சார்டுகைங்கிற ஒரு பகுதியிலையும், தெற்குல வந்து தைமாப்பூர் மகாராஷ்டிரால இந்த பகுதியிலையும், கிழக்குல வந்து ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம் இது இந்த பகுதியிலையும், மேற்குல வந்து சட்கா ஜென்டோர் பாகிஸ்தான் இந்த பகுதியில இருந்தா இந்த சிந்து சமவெளியோட நாகரிகத்தோட எல்லை வந்து இருந்திருக்கு. இவ்வளவுதான் இதனோட எல்லை. இந்த எல்லை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஸ்டின்ல மேட்ச்ல கேட்பாங்க. அதனால நல்ல நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ரிப்பீட்டட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த சிவிஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆன மீனிங் என்னன்னு கூட கேட்பாங்க, அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புவியோட எல்லை, நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகத்தோட புவியோட எல்லை எதுன்னு பாத்தீங்கன்னா தெற்கு ஆசியா தான் நம்ம புவியோட எல்லை. சரிங்களா? நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா செம்பு காலம். செம்பு காலம் அழைக்கப்படுது நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகம். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், குறிச்சு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். இது இவ்வளோ டைம் தான் கேட்டிருக்காங்கன்னே இல்லை, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனோட பரப்பு பாத்தீங்கன்னா இதுதான் பரப்பளவு. இது வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இதை வந்துட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவ்வளோ லேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 1.3 சதுர கிலோமீட்டர், 1.5 சதுர கிலோமீட்டர். அதாவது இப்படியும் ஒரு கருத்து இருக்கு, இது ஒரு கருத்து இருக்கு. எக்ஸாம்ல வந்துட்டு 1.3 சதுர கிலோமீட்டர்னு கேட்டாலும் ஆப்ஷன் இது பண்ணுங்க. 1.5 சதுர கிலோமீட்டர் கேட்டாலும் ஓகே டிக் பண்ணிக்கோங்க. ஆனா வந்துட்டு நம்மளுக்கு எது ஃபர்ஸ்ட் இதாகுதுன்னா 1.3 சதுர கிலோமீட்டர் இந்த இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு மோஸ்ட்லி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 1.3 சதுர கிலோமீட்டர் இந்த பரப்பளவு தான் மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க. இல்ல அப்படி இல்ல நம்மளுக்கு வந்துட்டு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு கொடுத்தாலும் நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகத்தை ஃபர்ஸ்ட் எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஹரப்பா அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் கண்டுபிடிச்சாங்க. ஹரப்பா அப்படிங்கிற இடம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான்ல மேற்கு பஞ்சாப்ல ராவி நதிக்கரையில வந்து இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு எப்படி வந்து நம்ம நாகரிகம் எல்லாம் உருவாச்சு அப்படின்னா ஆற்று பகுதிகள் இருக்கும் இல்லைங்களா, ஆற்றங்கரை பகுதிகள், இதுலதான் வந்துட்டு நம்ம நாகரிகம் வந்து உருவாச்சு. ஆற்றங்கரை பகுதியில தான் மக்கள் வந்து வாழ்றதுக்கான அமைப்பு வந்து இருந்திருக்கும். அதனாலதான் ஆற்றங்கரைகள் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஹரப்பா ராவி நதிக்கரை, நம்ம ஈரோடே பாத்தீங்கன்னா கொசஸ்தலை ஆற்றுப்படுகை அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஆற்றுப்படுகையில வந்துட்டு தான் மோஸ்ட்லி வந்துட்டு இந்த மாதிரி நாகரிகம் எல்லாம் தோன்றுச்சு. சரிங்களா? ஹரப்பா நாகரிகம் தான் முதல்ல கண்டுபிடிச்ச நாகரிகம். சரிங்களா? அதனாலதான் சிந்து சமவெளி நாகரிகத்தை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஹரப்பா நாகரிகம், ஹரப்பா நாகரிகத்துக்கு முன்னாடியே, அதாவது ஹரப்பாவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்துட்டு எப்படின்னா 3000 to 1900 சொல்றாங்களா பொது ஆண்டுக்கு முன். ஆனா இதுக்கு முன்னாடியே மெஹர்கர் அப்படிங்கிற ஒரு ஊரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எங்க இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான்ல போலன் பள்ளத்தாக்குல வடமேற்கு பகுதியில வந்துட்டு பலுசிஸ்தான் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் இருக்கு. சரிங்களா? இத வந்துட்டு என்ன, இந்த மெஹர்கரை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுது. எதுங்க? இந்த மெஹர்கர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா போலன் பள்ளத்தாக்கு, பாகிஸ்தான்ல பலுசிஸ்தான்ல. அதுவும் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது பேசிக்கான நாகரிகம்னு என்ன, அது வந்து எங்க எந்தெந்த நாகரிகங்கள்ல இருந்திருக்கு, உலகத்தோட பழமையான நாகரிகம் என்ன, சிந்து சமவெளி நாகரிகத்தோட எல்லை பகுதிகள் என்ன, அதனோட பரப்பு என்ன, ஃபர்ஸ்ட் எதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம் சொல்றீங்கல்ல, அங்கிருந்த மக்கள் எல்லாம் என்ன மாதிரி இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமா, பண்பாடா, கலாச்சாரமா வாழ்ந்ததுக்கான ஆதாரங்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அங்கிருந்த வீடு சரி, அந்த நகர அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா திட்டமிட்டு கட்டப்பட்டிருந்திருக்கு. சரிங்களா? வேளாண்மை நடந்திருக்கு, கால்நடை வளர்ப்பு, கால்நடை மேய்ச்சல் நடந்திருக்கு. அப்பவே வந்துட்டு பண்ட மாற்று முறை இருந்திருக்கு. இப்ப வந்துட்டு இப்பதான் நாம வந்து காசு கொடுத்து எல்லாமே வாங்குறோம். அப்பெல்லாம் என்ன இருந்தது? இப்ப நெல்லை கொடுத்து உப்பு வாங்குறது, நம்ம கிட்ட இருக்கிற பாலை கொடுத்து பருப்பு வாங்குறது, இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிட்டாங்க. அப்பெல்லாம் வந்துட்டு அந்த அமௌண்ட்டுக்கான இது வந்துட்டு கிடையாது, பொருட்களை தான் பண்டமாற்று முறை வந்து பண்ணிக்கிட்டாங்க. சரிங்களா? வணிகம் வந்து நடந்திருக்கு. கிரேக்கத்துல இருந்தெல்லாம் வந்து இங்க சிந்து சமவெளி நாகரிகத்துல வந்துட்டு சிந்து சமவெளி இந்த நாகரிகம் இந்த இதுல வந்துட்டு வணிகம் நடந்திருக்கு அப்படிங்கிற சான்றெல்லாம் வந்து இருக்கு. சரிங்களா? நகர அமைப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப நீட்டா, செங்குத்தா, கிடைமட்டமா இந்த மாதிரி எல்லாம் நீட்டா கட்டி இருந்திருக்காங்க. தானிய களஞ்சியம், அதாவது நெல்லெல்லாம் உற்பத்தி பண்ணி அதை வந்துட்டு சேகரிச்சு வைக்கிற தானிய கிடங்குகள், களஞ்சியங்கள் எல்லாம் வந்து இருந்திருக்கு. பெரும் குளம் இருந்திருக்கு. இத பத்தியெல்லாம் வந்துட்டு நாம டீட்டெயிலா பார்க்கலாம். ஹரப்பா எப்ப கண்டுபிடிச்சாங்க? நிறைய தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்க அவங்களோட கருத்தை சொல்லியிருப்பாங்க. எப்பப்ப வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, ஹரப்பால என்னென்ன கிடைச்சது, மொஹஞ்சதாரோல என்னென்ன கிடைச்சது, தோலவீரால என்னென்ன கிடைச்சது, லோத்தல்ல என்ன கிடைச்சது, இந்த மாதிரி காளிபங்கல்ல என்னென்ன கிடைச்சது, எல்லாமே தனித்தனியா நம்ம சிலபஸ்ல இருக்கிற அத்தனையும் கவர் பண்ற மாதிரி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வீடியோவை கண்டினியூவா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க. நெக்ஸ்ட் நான் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இதெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரி என்னென்ன கிடைச்சது, எந்த வருஷத்துல கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஓகே, நாம நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? சரி. சிந்து சமவெளி நாகரிகத்துல அந்த காலகட்டத்தை வந்து 3 நிலைகளா பிரிச்சாங்க. சரிங்களா? எந்தெந்த மாதிரி பிரிச்சாங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்ட நிலை, முதிர்ந்த காலகட்ட நிலை, பிந்தைய காலகட்ட நிலை, 3 நிலைகளா பிரிச்சாங்க. சரிங்களா? இந்த 3 காலகட்டத்துக்கு முன்னாடியே மெஹர்கர் அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மெஹர்கர் எங்க இருக்கிறது, மெஹர்கர் அப்படிங்கிற பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான்ல பலுசிஸ்தான் போலன் பள்ளத்தாக்கு கிட்ட அந்த மெஹர்கர் இருக்கு. சரிங்களா? அந்த மெஹர்கரை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சிந்து நாகரிகத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகேங்க. இந்த ஆரம்ப காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் என்ன மாதிரி வாழ்க்கை முறை வாழ்ந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமத்து வாழ்க்கையில வாழ்ந்திருக்காங்க. அப்ப வந்து கொஞ்சம் டெவலப்மெண்ட் இல்லாம கொஞ்சம் கிராமத்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு விவசாயம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? ஓகே. முதிர்ந்த காலகட்ட நிலை. முதிர்ந்த காலகட்ட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைந்த நிலை. சரிங்களா? நல்லா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. எப்படி? நகர நாகரிகமா மாறிடுச்சு. நல்லா வந்து எல்லாமே இப்போ நல்லா பிளான் பண்ணி தெருவெல்லாம் கட்டியிருக்காங்க, வீடெல்லாம் சூப்பர்பா கட்டியிருக்காங்க. எல்லா வீட்லயுமே வந்துட்டு கிணறு இருந்திருக்கு, பாத்ரூம் இருந்திருக்கு, முற்றம் இருந்திருக்கு. கண்டிப்பா அந்த கால்வாயில தண்ணி போறதுக்கு நீட்டா எல்லாம் வெளியே செஞ்சிருக்காங்க. சரிங்களா? மெயினா வந்துட்டு வடிகால் அமைப்பெல்லாம் ரொம்ப நீட்டா கட்டியிருக்காங்க. அதை பத்தி அந்த நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, அதை பத்தி சொல்றதுதான் இந்த முதிர்ந்த நிலை. சரிங்களா? ஓகேங்க. இந்த பிந்தைய நிலை, பிந்தைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு, ஏதாவது ஒண்ணு வந்து ஏதாவது ஒரு இது மூலியமா வீழ்ச்சி அடைஞ்சதுதான் பிந்தைய நிலை பத்தி சொல்றாங்க. அது வந்து எந்த இதா கூட இருக்கலாம். ஒருவேளை வீழ்ச்சி அடைந்ததுக்கான காரணம் என்னவா இருக்கலாம்னா சிந்து சமவெளி நாகரிகம் அங்க வாழ்ந்த மக்கள் வந்து ஒருவேளை பஞ்சத்தினால ரொம்ப சிரமப்பட்டிருக்கலாம், அதனால வெவ்வேறு பகுதிகளுக்கு போயிருக்கலாம், நிலநடுக்கம் வந்திருக்கலாம், இல்லைன்னா வெள்ளம் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு ரீசன்னால அந்த பிந்தைய நிலையில வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. சரிங்களா? ஓகே. ஆரம்ப காலகட்ட நிலை அப்படிங்கிறது எந்த பீரியடுன்னு பாத்தீங்கன்னா பிஃபோர் காமன் எரா 3000 to 2600. சரிங்களா? முதிர்வு காலகட்ட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 2600 to 1900. சரிங்களா? பிந்தைய காலகட்ட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1900ல இருந்து 1700. சரிங்களா? ஓகே. மெஹர்கர்ல வந்து கால்நடையும் விவசாயமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சிந்து சமவெளி நாகரிகத்தோட முன்னோடின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஓகேங்க. அடுத்தது இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சுங்களா? இப்போ நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அதை பத்தி நாம் பார்க்க போறோம். வளர்ச்சி அடைஞ்ச காலகட்டத்துல 8 பெரிய நகரங்கள் இருந்திருக்கு. 200க்கும் மேற்பட்ட சிறிய ஊர்களும் இருந்திருக்கு, சிறிய நகரங்களும் இருந்திருக்கு. சரிங்களா? ஓகேங்க.
இந்த வீழ்ச்சிக்கான காரணம் அந்த சான்றெல்லாம் நம்மளுக்கு எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லோத்தல் அப்படிங்கிற பிளேஸ்ல கிடைச்சிருக்கு. இந்த லோத்தல் அப்படிங்கிற பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இந்த லோத்தல் அப்படிங்கிற பிளேஸ் இருக்கு. சரிங்களா? ஓகே. இப்ப வந்துட்டு நம்ம எந்தெந்த நிலைன்னு பாத்துட்டோம். தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொருத்தரா வராங்க. வந்து இங்க என்னென்ன பார்த்துட்டு போயிருக்காங்க, ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, என்னென்ன மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்துட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்லஸ் மேஷன் அப்படிங்கிறவர் வராரு. 1826ல சார்லஸ் மேஷன் வராரு. அவர் வந்து பார்த்துட்டு போயிறாரு. சரிங்களா? அலெக்சாண்டர் பர்ன்ஸ் 1831ல வராரு. அவரு வந்துட்டு பார்த்துட்டு போயிறாரு. யாருதான் வெளியே கொண்டு வராங்க? இங்க வந்து ஹரப்பாங்கிற ஒரு இது இருக்கு, நகரம் இருந்திருக்கு, இங்க மக்கள் வாழ்ந்திருக்காங்க, இங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, இந்த தெருக்கள் இந்த மாதிரி இருந்திருக்கு, நகர அமைப்பு இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கறத பத்தி எல்லாம் சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் 3 டைம் வராரு. ஃபர்ஸ்ட் 1853ல வராரு, 1856ல வராரு, 1875ல வராரு. இந்த 3 டைம் வராரு. 1856ல வரும்போதுதான் லாகூர் டு முல்தானுக்கு ரயில் பாதை அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணிருப்பாங்க. பிளான் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த இதெல்லாம் தோண்டுவாங்க இல்லையா, அந்த பாதைகளை எல்லாம் தோண்டுவாங்க, ரயில் பாதை அமைக்கிறதுக்காக தோண்டுவாங்க. அந்த தோன்றப்ப வந்து சில முத்திரைகள், பொருட்கள், சிவப்பு மணிக்கற்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அவங்க பயன்படுத்தின ஆயுதங்கள் எது வேணா கிடைச்சிருக்கலாம். அதெல்லாம் வந்து கிடைச்சதுனால அதை எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆய்வு பண்றதுக்காக இவர் ASI அப்படிங்கிற ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆய்வு தொல்லியல் ஆராய்ச்சி மையத்தை வந்து 1861ல அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் அப்படிங்கிறவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சு இந்த மாதிரி ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஓகே, இங்க ஹரப்பாங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து 1920ல சர் ஜான் மார்சல் அப்படிங்கிறவர் வராரு. சர் ஜான் மார்சல் தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு நாகரிகம் இங்க இருந்திருக்கு, மக்கள் வாழ்ந்திருக்காங்க, இந்த அமைப்பு முறையெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கறத பத்தி சொன்னவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சர் ஜான் மார்சல். இவரோட கருத்துப்படி சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வாழ்ந்த காலகட்டத்தை என்ன மாதிரி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் 3250 டு 2750 அப்படின்னு சொல்றாரு. இவரோட கருத்துல இது சொல்றாரு. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிக மக்கள் அவங்களுக்குள்ளதான் வாழ்ந்தாங்களா, வணிகம் செய்யலையா அப்படின்னு பார்த்தா நிறைய வணிகம் செஞ்சிருக்காங்க. இவங்களை சிந்து சமவெளி நாகரிக மக்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தை கிரேக்கர்கள் என்னவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா பருத்தியின் பூமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவுட் சோர்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பருத்தியின் பூமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே.
ஹரப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது என்ன பிளேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரப்பா. ஹரப்பாங்கிற பிளேஸை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. அதனால இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சரிங்களா? ஹரப்பா எங்க இருக்கு? பாகிஸ்தான்ல மேற்கு பஞ்சாப்ல இருக்கு. சரிங்களா? ஹரப்பால வந்துட்டு தானிய கிடங்கு இருக்கு, மொஹஞ்சதாரோல பெருங்குளம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் டீட்டெயில் நம்ம தெளிவா பார்க்கலாம். அங்க இருக்கிற தெரு எப்படி இருக்கு, நகரங்கள் எப்படி இருந்தது, நகரத்தை எந்த மாதிரி பிரிச்சிருந்தாங்க, மேலடுக்கு கீழடுக்குன்னு பிரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வேளாண்மை எப்படி இருந்தது, அவங்களோட பொருளாதாரம் எப்படி இருந்தது, அவங்க எதை சாப்பிட்டாங்க, எதை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தாங்க, எதை பத்தி தெரியல அவங்களுக்கு, அவங்களோட வணிக முறை எப்படி இருந்தது, அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் பார்க்கலாம். அவங்க வேளாண்மைக்கு என்னென்ன முறையை பயன்படுத்தினாங்க அதெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி இறந்தவங்களை அவங்க எந்த மாதிரி எல்லாம் புதைச்சாங்க அதை பத்தி எல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கண்டிப்பா இதை நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கும் போதுதான் உங்களுக்கு நல்லா மெமரியில ஸ்டோர் ஆகும். ரிப்பீட் ரிவிஷன் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களால வந்து சீக்கிரமா படிச்சு ரிவிஷன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? சீக்கிரம் நல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு கண்டிப்பா என்னோட வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் எடுத்து வச்ச நோட்ஸ், நான் வந்து ஆல்ரெடி நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்கேன். நான் எடுத்து வச்ச நோட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து புக்ல இருக்கிறத அப்படியே லைன் பை லைன் நான் வந்து உங்களுக்கு நடத்தல. நான் எடுத்து வச்ச நோட்ஸை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எடுத்து வச்சு படிங்க, வேலை வாங்குங்க, நல்லா படிங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம லைஃப்ல வரலாம். நாம படிக்கலாம்னு புக் எடுத்து வைப்போம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம். எக்ஸாம்பிள் ஹவுஸ் ஒய்ஃப்னு எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், படிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரெண்டே நாள்ல குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகும், இல்லையா வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம் வரும், இல்லைன்னா மாமனார் மாமியார் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவாங்க, இல்லைன்னா சொந்தக்காரர் வருவாங்க. படிக்கலாம்னு புக் எடுத்து வச்சாதான் சொந்தக்காரர் வருவாங்க. ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கும். நம்ம காரணங்களே சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம எப்போ இப்படியே தான் இருப்போம். அதனால வந்துட்டு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எல்லாத்தையும் தாண்டி படிங்க, படிச்சு வேலை வாங்குங்க, லைஃப் மாறும், நல்லதே நடக்கும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து நான் எவ்வளவு பார்ட்ல கொடுக்க முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கொடுத்துறேன். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது மோஸ்ட்லி உங்களுக்கு நான் போன டைம், அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி எழுதி போட்டேன் தெரியுங்களா, அதுவும் இதுவும் ஒரே பேஜ் தான் வரும். அதனால ஒரு பேஜ்ல எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா எழுதுங்க. சுருக்கமா எழுதி பேஜை கம்மி பண்ணி எழுதி வைக்கிறது மூலியமா உங்களுக்கு என்ன ஆகும்னா நாளைக்கு ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால நல்லா நோட்ஸ் நீட்டா எடுத்து வச்சு படிங்க. டெய்லி 2 ஹவர்ஸ் ஆவது படிங்க. சரிங்களா? சரி, thank you. Tamil videos கூடிய சீக்கிரம் வரும். Thank you. நன்றி, வணக்கம். அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.